மாங்காய்பால் உண்டு மலைமீது இருப்போர்க்கு தேங்காய்பால் பால் எதுக்கடி குதம்பா என்ற அந்த வரியை அவர்கள் அவ்வளவு இனிமையா பாடினார்கள் அதுக்குள்ள பெரிய பொருள் இருக்கிறது இந்த அவை கற்றறிந்தவர்கள் இருக்கிற அவை உங்களுக்கு தெரியும் இந்த ஆன்மாவிலே இருக்கிற குண்டலியினுடைய சக்தியை ஏற்கனவே நுகர்ந்து விட்டு யோகம் என்கின்ற உயரத்திலே இருப்பவர்களுக்கு நீங்க போய் இளநீர் சாப்பிட்றீங்களான்னு கொடுத்தா அவர்களுக்கு அது தேவை இல்லை ஏதோ உயரத்திலே இருப்பவர்களுக்கு வாழ்க்கையினுடைய சின்ன சின்ன வசீகரங்களும் சின்ன சின்ன விஷயங்களும் அவர்களுக்கு ஒரு பொருட்டாகவே இருக்காது என்பதை சொல்லுகிற சித்தர் பாடல் தான் அது ஆனால் அந்த சித்தர் பாடல்களுக்கே உரிய மொழியினுடைய அழகும் நடையும் அந்த தெளிவும் சொல்றது புலி இருக்கும் புரியாதது மாதிரி இருக்கும் வரும் ஆனால் வராது மாதிரியே அந்த பாடலை அதற்குள்ளே நம்மை இழுத்து கொள்ளக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த பாடல்களை அந்த இளைஞர்கள் அவ்வளவு சிறப்பாக இசைத்ததற்கு இந்த அவையினுடைய ஒரு ஒரு மூடு அவங்க தான் உருவாக்கினார்கள் என்று நான் நினைக்கிறேன் திரும்பவும் அவர்களுக்கு நன்றி இங்கே நான் ரொம்ப சுருக்கமாக பேசுகிறேன் பெரிய பேச்சாளர்களாக இருக்கிற போது எனக்கு பேச தெரியாது என்று சொல்லிவிட்டு வாழ்க்கையினுடைய மிக ஆழமான பொருளை சொல்லி சென்றிருக்கிற இனிய சகோதரர் கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் முரளி அவர்களும் சரி தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களின் வாயிலாக வாழ்க்கையை அறிந்து கொள்வதைப் பற்றி சொன்ன சுஹாசினி அவர்களும் சரி ரொம்ப மிகச்சிறப்பாக இந்த புத்தகத்தை பற்றி பேசிய முத்தையாவும் சரி எனக்குள்ளே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் என்ன பேசுவது இந்த அவையிலே கற்றறிந்தவர்கள் இருக்கிற இந்த அவையிலே என்ன பேசுவது அதனால் வெளியிலிருந்து இருக்கிற ஒருவர் இந்த புத்தகத்தை பற்றி பார்க்கிற பார்வையில் அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்பதைத்தான் இந்த அவையிலே ரொம்ப சுருக்கமாக நான் சொல்லலாம் என்று இருக்கின்றேன் எனக்கு முதலிலே எனக்கு எது பிடித்தது என்பதை சொல்லிவிடுகின்ற நான் பட்டிமன்ற பேச்சாளர் அதுதான் என்னுடைய அடையாளம் என்னை அறிமுகப்படுத்திய சகோதரி என் மீது இருக்கிற பெரும் கருணையின் காரணமாக என்னை ஒரு எழுத்தாளர் என்று சொன்னார் சில தவறுகளை நீங்கள் மன்னித்து விடலாம் நான் எழுத்தாளராக முயற்சி செய்து கொண்டிருக்கிற ஒரு பேச்சாளர் அவளுக்கு தான் இங்கே எதிரில் ரமணனையும் இங்கே முத்தையாவை வச்சுட்டு என்னை எழுத்தாளர்னு சொன்னீங்கன்னா எங்க இலக்கிய உலகத்தில் பல பேர் கொந்தளிச்சிருவாங்க எங்களுடைய உலகம் பட்டிமன்ற உலகம் அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது பறந்து வருகின்ற அந்த சரங்களை அதாவது அந்த அம்புகளை வாங்கி அதை அப்படியே திருப்பி கொடுக்கணும் அதுதான் எங்களுக்கு இருக்கிற சேலஞ்ச் நிறைய பேர் எங்களிடம் தொடர்ந்து கேட்கிற கேள்வி முன்னாடியே ப்ராக்டிஸ் பண்ணிவிடுவீங்க தானே சத்தியமாக கிடையாது ஏன்னா நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி இங்கே நாடகம் நடத்தினால் அதை கூட கண்டுபிடிக்க முடியாதவர்கள் ஆடியன்ஸு தயாரிக்கப்பட்ட உரைக்கும் ரிஹர்சல் பண்ணி செய்கிற ட்ராமாவுக்கும் ஸ்பான்டேனியஸாக வர்றதுக்கும் வித்தியாசம் தெரியாதவர்கள் அந்த நம்முடைய ஆடியன்ஸ் அறிவார்ந்த ஆடியன்ஸ் தானே அவங்க அதனால் அந்த இடத்துல வர்றது தான் அப்போ அப்படி பார்க்கிற போது சத்குரு அவர்களிடம் ஒரு ஒரு பெண் ஒரு கேள்வி கேட்டார் அதை நான் யூடியூப்பில் பார்த்தேன் எனக்கு அந்த தர்க்கம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த லாஜிக் ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த பெண் கேட்கிறார் இது பொதுவாக நம்முடைய இளைஞர்களினுடைய பொது புத்தியில் இருக்கிற ஒரு கேள்வி சீதையை வந்து அவ்வளவு தூரம் கஷ்டப்படுத்தினார் ராமன் அவர் எப்படி நீங்கள் ஒரு கடவுள்னு ஒரு கதாநாயகன்னோ நீங்கள் ஒத்துக்க முடியும் என்பது கேள்வி இந்த கேள்வி நிறைய நம்மை சுற்றி இருக்கிற ஒரு கேள்வி ராமாயணத்தை முழுமையாக படிக்காதவர்கள் தான் இப்படி கேள்வியை கேட்கவும் முடியும் அதுக்கு எப்படி அவர் பதில் சொல்ல போகிறார்னு கேட்பது ஒரு இளைஞர் நாமெல்லாம் பிள்ளையாக இருக்கும்போது வீட்டில் இந்த மாதிரிலாம் நாங்கள் கேள்வி கேட்டால் ஒரே ஒரு பதில உட்காரு உட்காரு ஏக்கிற நீ குன்றும் அதுதான் பதில் இப்போ இளைஞர்கள் இந்த கேள்வியை கேட்பது ரொம்ப நமக்கு தேவை ஏனென்றால் ஒரு சபையிலே எழுந்து ஒரு கேள்வியை கேட்கிறவன் அந்த நேரத்தில் முட்டாள் அந்த கேள்வியை கேட்காதவன் வாழ்நாளெல்லாம் முட்டாள் என்று ஒரு சீன பழமொழி சொல்லுகிறது அப்போ அந்த குழந்தை கேட்டாச்சு அதுச்சு குழந்தைன்னா எனக்கு சொல்ல வருது அது கால காலேஜில் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டுன்னு நினைக்கிறேன் அதுக்கு ஒரே சந்தோஷம் எப்படி மாட்டிக்கிட்டேன் பார்த்தியா மாட்டிக்கினியா மாட்டிக்கினியா அந்த ரேஞ்சில் கேட்குது அந்த குழந்தை அவர் ரொம்ப சிரிப்பை அகற்றாமல் அவர் என்ன பதில் சொன்னார் என்றால் சீதையை வந்து ராவணன் தூக்கிட்டு போனது அந்த தண்டகாரணம் எங்கே இருக்குது பீகாரில் இருக்குது எங்கே கொண்டு போய் அவருக்கு புஷ்பக விமானம் இருந்தது கொண்டு போய் இலங்கையில் வச்சுட்டார் பீகார்லேருந்து இப்போ சப்போஸ் யூ மேரிட் டு மோரோ அண்ட் சம்படி ஹேஸ் யூ யூ எக்ஸ்பெக்ட் யுவர் ஹஸ்பண்ட் டு கம் அண்ட் அட்லீஸ்ட் மேக் அண்ட் அட்டம் டு சேவ் யூ இவ்வளவு தூரம் நடந்து வந்து அவளுக்காக அந்த கணவன் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்க கம்பராமாயணத்தில் பெரும்பாலான பாடல்கள் ராமனுடைய காதலை சொல்லுகிற பாடல் ராமனுடைய பெருங்காதல் தான் கம்பராமாயணத்திலே மிக அதிகமாக பேசப்படுகிறது நம்ம அதை படிக்காததுனால நமக்கு என்ன இம்ப்ரஷன் வருதுனாக்க சீதையை ராமன் கஷ்டப்படுத்திட்டான் அப்புறம் எப்படி நல்ல தலைவர் அதுக்கு சிரிச்சுக்கிட்டே நல்ல பதில் சொன்னார் அவ்வளவு தூரம் ஒரு கணவன் உன் தேடி வந்தா பாப்பா உனக்கு வந்து அது மகிழ்ச்சியா இருக்காது அவனுடைய கணவனே அப்படி வராம வச்சுக்கோ உனக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சியா இருக்காதான்னு கேட்டா அந்த குழந்தை அந்த பொண்ணுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல எனக்கு இதுதான் வந்து முதல் அறிமுகம் எனக்கு என்னை என்னை கவர்ந்தது அந்த லாஜிக் தான் அவர் கடவுள் அவர் என்ன செய்தாலும் சரி அந்த மாதிரியான பதில்கள் இல்லாமல் அது எது அந்த இடத்திலே மிகச்சரியான தர்க்கவாதமோ அதை வைத்து அந்த இளம்பெண்ணுக்கு அவர் பதில் சொன்னது ஒரு பட்டிமன்ற பேச்சாளராக என்னை மிகவும் கவர்ந்தது நம்முடைய இந்து சமயத்துக்கு ஆறு தரிசனங்கள் உண்டு என்று சொல்லுவார்கள் சாங்கியம் யோகம் வைசேஷிகம் நியாயம் பூர்வ மீமாம்சம் உத்தர மீமாம்சம் என்ற ஆறு தரிசனங்கள் இந்து சமயத்துக்கு உண்டு இந்த மதத்துக்கு கரிக்குலமே கிடையாது இதுக்கு டெக்ஸ்டே கிடையாதுன்றவங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய பதிலே இதுதான் ஆறு தரிசனங்கள் உண்டு இதிலே ஒரு முறை வந்து வெறும் சம்பிரதாயங்களை சொல்லுவது இன்னொரு முறை எதுவுமே சம்பிரதாயமே தேவையில்லை என்று சொல்லுவது இந்த ஃபுல் ஸ்பெக்ட்ரம் இருக்கு இதில் அதிலே நியாயம் என்ற ஒரு தரிசனம் உண்டு இந்த நியாயம் என்ற தரிசனமே லாஜிக் தர்க்கத்தின் மூலம் நிறுவுவது கொண்டிருப்பவர்களை வெறுப்பதனால் அல்ல அவர்களை சபையிலே வைத்து அவமானப்படுத்துவதனால் அல்ல மறைவிலே நின்று தன்னுடைய பெயரையும் ஐடென்டிட்டியும் மறைச்சிக்கிட்டு அவங்கள பத்தி தவறான செய்திகளை போடுவதனால் அல்ல அந்த தர்க்கத்தை நேருக்கு நேர் நின்று தர்க்கவாதமாக அதற்கு பதில் சொல்லி அந்த இடத்தில் தன்னுடைய கருத்தை நிறுவுவதுதான் இன்றைக்கு நம்முடைய இளைஞர்களுக்கு ரொம்ப தேவையாக இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன் இது ரொம்ப முக்கியமானது நமக்கு இருக்கிற பிரச்சனை என்னவென்றால் நம்முடைய குழந்தைகள் நம்மை பார்த்து நம்முடைய தத்துவங்களை பற்றி அல்லது நம்முடைய நம்பிக்கைகளை பற்றி நம்முடைய மண்ணினுடைய தர்மங்களை பற்றி கேள்விகள் கேட்கிற போது பெரும்பாலும் நம்முடைய பதில் சும்மா இதெல்லாம் கேட்கக்கூடாது என்பதாக இருக்கிறது ஏன் அப்படி பதில் சொல்கிறோம் ஏன்னா நமக்கே தெரியாது நமக்கே தெரியாது கிளாஸ்ல இருந்து ஒரு குழந்தை கேள்வி கேட்கும்போது டீச்சர் வந்து உட்காரு உட்காரு எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு உனக்கு மாத்திரம் புரியலையா என்ன அர்த்தம் டீச்சருக்கு பதில் தெரியாதுன்னு அர்த்தம் அது அப்போ நாம் பதில் தெரியாதவர்களாக இருப்பதை மறைப்பதற்காக நம்முடைய குழந்தைகளை அச்சுறுத்துகிறோம் அல்லது இப்படிதான் தேவையில்லாம ஏதாவது கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பான்னு அந்த குழந்தையை பற்றி ஏதோ ஒரு அபிப்பிராயத்தை நாம் செலுத்துகிறோம் என்றால் அவர்கள் முன் நாம் பொருளற்றவர்களாக நிற்கின்றோம் பொருளற்றவர்களாகவும் இந்த உலகத்துக்கு பொருத்தமற்றவர்களாகவும் நாம் நிற்கின்றோம் அப்ப அவர்கள் இருப்பதாக அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிற அறிவுலகத்தில் நமக்கு என்ட்ரியே கிடையாது இதுதான் இன்றைக்கு இருக்கிற யதார்த்தம் அவர்கள் அறிவுலகத்தில் இருக்காங்களான்றது வேற டிபேட் அது தனியா பேசலாம் ஆனால் அவர்கள் அப்படிதான் நம்புறாங்க நான் இருக்கிற இந்த இன்டெலக்சுவல் ஸ்பேஸ்ல உனக்கு வாசல்ல கூட நீ நிக்க முடியாதுன்றாங்க ஆனா நாம் சொல்ல விரும்புகின்ற தத்துவங்கள் ஆண்டாண்டு காலமாக சொல்லப்பட்டு சொல்லப்பட்டு அறிவுலகத்தின் சிகரங்களை தொடுகிற விஷயங்களை கையில் வச்சுட்டு ஆனா குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாதவர்களாக இருக்கின்றோம் கையில் நல்ல சாப்பாடு இருக்குங்க பிள்ளைக்கு பசி இருக்கு கொடுக்க முடியாத ஒரு அம்மாவை நான் இருந்தா எனக்கு எவ்வளவு குற்ற உணர்ச்சி வருமோ அந்த உணர்ச்சி எனக்கு வருகிறது அவரினுடைய இந்த புத்தகமும் சரி அவர் கேள்விகளுக்கு பதில் சொல்லுகிற முறையும் சரி அவருடைய அப்ரோச் வந்து இட்ஸ் ஆல்வேஸ் பேஸ்ட் ஆன் லாஜிக் அதுதான் இன்றைய இளைஞர்களுக்கு மிக மிக தேவையாக இருக்கிறது குழம்புகிற அவர்களுடைய மனதை அது தெளிவு என்கின்ற பாதையிலே செலுத்துகிறது என்ற முறையில் இந்த புத்தகத்தை எழுதியதற்காகவும் வடிவமைத்ததற்காகவும் அதை அதில் உழைத்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இப்போ கர்மான என்னன்ற கேள்வி எல்லாருக்கும் இருக்குங்க என்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தீங்களா இந்த கர்மா என்பது நம்முடைய நாட்டிலிருந்து புறப்பட்ட ஒரு சொல் ஒரு வடமொழி சொல் இன்றைக்கு இது எல்லா ஆங்கில டிக்ஷனரிஸ்லயும் இந்த சொல் இருக்கு உலகம் முழுவதும் இந்த சொல் இருக்கிறது என்னுடைய அமெரிக்கன் பாஸ் வந்து என்று சில சமயம் அவரிடம் நான் கேட்டால் திஸ் இஸ் அவர் கர்மா என்று பதில் சொல்லுகிறேன் தெரியும் எனக்கே தெரியாதியா இந்த சொல் இன்றைக்கு உலகம் முழுக்க இருக்கிற சொல் கர்மாயச பூமரா என்று சொல்லாத இளைஞர்களே இன்றைக்கு கிடையாது பின்னாலே இருக்கிற மாபெரும் விரிவாக்கங்கள் போய் சேர்ந்திருக்கிறதா என்றால் இல்லை இங்கே இருக்கிற இந்த முகப்பிலேயே நீங்கள் பார்க்கலாம் விதியை வெல்லும் சூத்திரங்கள் என்று இருக்கின்றது நமக்கு சொல்லப்பட்ட முதல் விஷயமே விதியை வெல்ல முடியாது என்பது அப்படிதானே நமக்கு முதல்ல சொல்லியிருக்காங்க வள்ளுவர் ரெண்டு விதமாகவும் இதை சொல்லுகிறார் என்று சொல்லுகின்றார் அவர் கேட்கின்றார் இந்த மண்ணில் தோன்றிய சமணம் என்கின்ற மதமே ஊழினுடைய சக்தியை சொல்லுவதற்காகவே எழுந்த மதம் அப்படிதானே அதனால்தான் சிலப்பதிகாரம் சொல்லுகின்ற மூன்று செய்திகளில் மிக முக்கியமான ஒரு செய்தி ஊழை பற்றியது ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் இந்த மண் எப்போதுமே என்றால் ஊழை மாற்ற முடியாது வள்ளுவர் இதை கொஞ்சம் வேற ஒரு கான்டெக்ட்ல சொல்ற போது ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர் சொல்றார் அதை கூட ஜெயிக்கலாம் பா முயற்சியில் நீ எச்சரிக்கையாரு ஆனால் பெரும்பாலும் நீங்க பார்த்தீங்கன்னா விதி என்கின்ற கொள்கையை பற்றி நாம் தெரிந்து வைத்திருப்பது நம்முடைய நம்முடைய ஏன் சொல்றேன் என்னுடைய குறைந்த அறிவில் நாம் கேட்டது நான் கேட்டது அதெல்லாம் மாத்த முடியாதுங்க அப்படின்னா அப்படிதாங்க அதை வெல்லும் சூத்திரங்கள் என்று இருக்கிற போதே அது ஏதோ ஒரு கவர்ந்து இழுக்கிறது எப்படி வெல்லுவது இப்போ அது வெல்லவே முடியாது என்பதற்காக நம்முடைய புராணங்களிலே நிறைய கதைகளே இருக்கிறது ஜனமே ஜெயன் செய்த ஒரு யாகத்தை பற்றிய கதையை நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க ஜனவேதன் ஒரு யாகத்தை செய்து கொண்டிருக்கிறான் மகாபாரதத்தினுடைய தொடக்கமே அதுதான் அந்த யாகம் நடந்து கொண்டிருக்கிறது அந்த யாகத்தை பற்றி அதற்கு முன்பே கணித்து சொல்லுகின்ற அந்த கணியர்கள் அதாவது சோதிடம் சொல்கிறவர்கள் நிமித்தம் பார்க்கிறவர்கள் இந்த இடத்திலே அந்த யாகத்தை செய்யக்கூடிய ஒரு ஒரு ஆயிரம் பேர் சேர்ந்து யாகம் செஞ்சுட்டு இருக்காங்க செய்யக்கூடியவர்கள் யாரோ ஒருவர் இந்த இடத்திலேயே மரணம் அடைவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றேன் உடனே பதறி டாயம் வந்த மன்னனி வந்தா யாகத்தை செஞ்சிட்டு இருக்காங்க யாகம் நடக்கிற இடத்துல அதை செய்கிற கூட்டத்தில் இருக்கிற ஒருத்தர் இருந்துட்டாருன்னா அது பெரிய அபசகம் நமக்கு அது யாகம் முற்று பெறாது அதனால ரொம்ப பை எல்லாம் அப்படி எச்சரிக்கையாக எல்லாம் பார்த்து வச்சுருக்காங்க ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா ஃபயர் ட்ரில்லாம் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டு எந்த பிரச்சனையும் வராமல் அந்த அதில் உட்கார்ந்து அந்த நெருப்புக்கு அந்த நெய்யை ஊற்றி கொண்டிருக்கிற ஒருவர் ஒரு பெரியவர் லேசாக கண் அசந்துட்டார் இப்போ உங்களில் சில பேருக்கு அப்படி இருக்கு இல்லையா இந்த அம்மா எப்போ முடிக்கும் சில பிள்ளைகள்லாம் கூட்டிகிட்டு சில பேர் வந்திருக்கீங்க உங்களுக்குலாம் என்னுடைய இருக்கை கூப்பிய வணக்கங்க சொந்த செலவில் மவுண்ட் ரோடில் உங்களுக்குலாம் செலவு வைக்கணும் எங்கேயுமே வர மாட்டேங்குது பிள்ளைங்க கற்பகாம்ப மெஸ்ஸில் தோசை வாங்கி தரேன்னு சொல்லி அநேகமாக கூட்டிகிட்டு வந்துருக்கீங்கன்னு நினைக்கிறேன் பிள்ளைகள்லாம் வர உட்காது இப்போ சொரண்டு இந்த ஆண்டி எப்போ முடிப்பாங்க அவருக்கு லேசாக கண்ணு சொக்குது அவருக்கு அவர் கண்ணு சொக்கிற போது ஜெனமேஜன் பார்த்துட்டு அவனுக்கு பக்கு பக்குன்னு இருக்கு இவர் கண்ணு சொக்கி நெருப்புகளில் அந்த யாக அக்னியில் அவர் போய்டு உயர்ந்துட போகிறாருன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு அந்த தர்பை இருக்கும்ல அதால் அவருடைய முதுக அதாவது எழுப்புறத்துக்கு அது இந்த கிளாஸில் தூங்குறவன் எழுப்புறதுக்கு பின்னாடி இருக்கிறோம் என்னென்ன டெக்னிக்லாம் பண்ணுவான் அது மாதிரி அந்த அதை தொட்டால் அவர் எந்திரிச்சிடுவாருன்னு அவருடைய நேரம் பாருங்கள் அந்த நேரம் பார்த்தா அவருக்கு ஒரு கனவு வருது அவர் அங்கே உட்காந்து தூங்கிட்டு அதில் ஒரு கனவு வருது அந்த கனவுல ஒரு சிங்கம் அவரை துரத்துது ஒரு ஓடு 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 ஓடுன்னு ஓடுவார் சிங்கம் துரத்து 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 ஒரு சிங்கம் பக்கத்தில் வந்துருச்சு அந்த கனவுல உச்சக்கட்ட கிளைமேக்ஸ் அப்போ அப்படி காலை தூக்கி அவருடைய முதுகில் சிங்கம் வச்சிருச்சு அந்த நேரம்னு பார்த்து இந்த குச்சி அவர் முதுகலை இவர் வைக்கிறார் சிங்கம்தான் அந்த முதுகில் கால் வச்சிருச்சுன்னு ஐயோன்னு குதிச்சு அந்த நேரத்தில் வந்துட்டாங்க என்று ஒரு கிளைக்கதை இது மகாபாரதத்தில் வியாசர் எழுதியதாக எனக்கு தெரியல ஒரு கிளைக்கதையில் இது சொல்லப்படுகிறது இந்த கதைகளை மாதிரி நிறைய கதைகளை நம்ம கேட்டிருக்கோம் நீ விதின்னு ஒன்று இருந்தாங்க அதை உன்னால் மீறவே முடியாது என்று தான் சொல்லி வருகிறார்கள் அப்போது விதியை வெல்லும் சூத்திரங்கள் என்று இவர் எப்படி சொல்லுகிறார் என்பது தான் இந்த புத்தகத்தில் நம்மை இழுக்கின்ற இன்குசிட்டிவாக நம்ம இருக்கோம் ஏன்னா என்ன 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 என்று தேடுகிற மனது இல்லாத வாழ்க்கை என்பது பாலை நில வாழ்க்கை வள்ளலார் சொல்ற தனித்திரு பசித்திருத்திரு